ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகன் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதம் கடகராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இரண்டு நாள் வரைக்கும் நீசம் பெற்றாலும் இரண்டு கூடிய சூரியன் ஏழில் அமர்ந்து உங்க ராசியை பார்ப்பதும், ராசிக்கு நாலுக்கு அதிபதி சுக்கிரன் ஏழில் அமர்ந்து ராசியை பார்ப்பதும், ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாய் ஏழில் அமர்ந்து ராசியை பார்ப்பதும் இது ஒரு யோகமான அமைப்பு. குரு வேற உங்களுக்கு கட்டுப்படுத்துறாரு. அஷ்டம சனியுடைய ரெண்டு மூணு கால மாத மாதமாவே உங்களுக்கு வந்து அஷ்டம சனியுடைய தாக்கம் இருந்துகிட்டு இருந்துச்சு. அது இப்போ உங்களுக்கு மீண்டும் வக்ரம் பெற்ற குரு மீண்டும் நிவர்த்தியாகி உங்க ராசிக்கு அஷ்டம சனியுடைய தாக்கத்தை குறைத்து கொண்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது தை மாதம் பூரா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. புதிய தொழில் தொடங்குறவங்க தொழிலில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள் கடந்த மூன்று மாதமாக சரியில்லைன்னு சொன்னவர்கள் பூராமே தை மாதம் சரியாயிடும். சுயதொழிலில் அவ்வளோ லாபத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் அற்புதமான மாதம் தை மாதம். உத்தியோகத்தில் உள்ளவர்களாம் நல்லா தேவையான இடமாற்றங்கள் கிடைக்கும். வெளியூர் கேட்டீங்கன்னா வெளியூர் கிடைக்கும். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். விரும்பிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு வேலைகளுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் ஏழில் இருப்பது பயர் பயர் ஒர்க் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது, பயர் ஒர்க்கு, அதே மாதிரி காவல்துறையில் வந்து தீயணைப்புத்துறை, இந்த மாதிரி இராணுவம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை எதிர்கால சிறப்பான தேவையான இடமாற்றத்தை கொடுக்கும். அரசு வேலை தேடுவதற்கு வேலை தேடி தேடுவதற்கு படித்த மாணவர்கள் பூராமே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி I T field, software line பூராமே நல்லா முன்னேற்றங்களை கொடுக்கும். சுக்கிரன் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார உயர்வை, கலைஞர்கள் பூராமே நல்லா இருக்கும். பொருளாதார புதிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சுக்கிரனாலே ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள் இருப்பவர்கள், தங்கம் போன்ற நகை, வெள்ளி போன்ற துறைகள் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். சனியுடைய ஆதிக்கம் வந்து குரு பார்வை போடுறது விவசாயத்துறையை சார்ந்தவர்களுக்காமே நல்லா வருவாய் ஏற்படுத்தும். அதே மாதிரி உணவு சார்ந்த துறையில் இருப்பவர்களும் நல்லா நெருப்புடன் கூடிய உணவு உணவு சார்ந்த இருப்பவர்களும் நல்ல முன்னேற்றங்கள், பொருளாதார வரவை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஒரு இரண்டு மாத காலங்களுக்குள்ள இந்த ஆண்டுலேயே உங்களுக்கு நடக்காது. ஏற்கனவே கல்யாணம் முடிந்து பிரிந்த தம்பதிகள் பூராமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் தை மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள். உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். வெளியூர் வெளி வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பொருளாதார வரவை ஏற்படுத்தும். திருமண வயதில் ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். அதே இது வேலை தேடுபவர்கள், படித்த மாணவர்கள் மாணவிகள் வேலை கிடைக்கக்கூடிய நல்ல வேலையில போய் உட்காரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
இந்த இல்லத்தரசிகளுக்கு கணவனால் நன்மைகள் ஏற்படும். ஐடி ஃபீல்டில் இந்த பெண்கள் வேலை பார்க்கும் பெண்கள் நல்ல மதிப்பு மரியாதை கூடும். ரொம்ப சிரமப்பட்டவர்கள் பூராமே இனிமேல் விடிவுகள் வந்து அந்த கடகராசி பூராமே கடகராசி நேயர்கள் பூராமே வந்து சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு துளசி வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். ஜோதிடர் நன்றி, வணக்கம்.